வணக்கம். அதிமுகவை கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் AmitShah வந்து போயிருக்கிறாரு, டெல்லிக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த தடவை வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் நடக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்ட் ஒதுக்கியிருந்தார். அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. அதை AmitShah எல்லாம் முடிவு பண்ணணும். இன்னமும் தேர்தல் ஆணையத்தில் பொதுச் செயலாளர் ரெட்டை எலெக்ஷன் தொடர்பான வழக்குகள் எல்லாமே நிலுவையில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போவே வந்து AmitShah கேட்குற தொகுதிகளை கொடுக்க முடியாது, AmitShahவுக்கு நாங்கள் ஏன் கட்டுப்படணும், AmitShah யார், நம்ம கட்சி பிரச்சனைக்குள்ள அவர் தலையிட யார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே AmitShah காதுக்கு போயிடுச்சு. AmitShahவும் வந்து சரி எடப்பாடி தேர்தல் நெருக்கத்தில் வந்து நம்ம திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் நம்ம செயல்படணும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். தமிழகத்துக்கு வராருன்னு தெரியும், தமிழ்நாட்டுக்கு வராரு, எப்படியா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பார். எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தார். அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்றாரு, நான் வீரபாண்டியில் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறேன், அதனால வந்து என்னால் வந்து சந்திக்க முடியாது, என்னுடைய ஆதரவாளர் வேலுமணியை வந்து நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சி விட்டார். இதுக்கு முன்னாடி AmitShah என்ன செஞ்சாருன்னா, சரி முதல் நாள் நைட்டு தான் அவர் வீரபாண்டியில் பேசுகிறாரு, சரி மறுநாள் காலையில் வரட்டுமே அப்படின்னு சொல்லி 9:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சுருந்தார். அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சுருந்தா இவர் வந்து இல்லை என்னால் வர முடியாது, நான் வேலுமணி அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னோன்னே AmitShahவுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன். அப்போ வேலுமணிட்டெல்லாம் நான் பேச முடியாது, நீங்கள் வேணால் பியூஷ் கோயலில் பேச விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல்கிட்ட வந்து சொல்லிட்டார். இது வந்து எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமணி மூலமாக பியூஷ் கோயலுக்கு வந்து இந்த தகவல் வந்து எடப்பாடி பழனிசாமி வரல, எடப்பாடி பழனிசாமியோட செய்திகளை வந்து வேலுமணி கொண்டு வந்து உங்கள்கிட்ட பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் ரொம்ப கடுப்பாயிட்டார். வேலுமணிகிட்டெல்லாம் நான் பேச முடியாது, நீங்கள் வேணால் பேசிக்கோங்க, நீங்கள் பேசி நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக அந்த NDA கூட்டணியை வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இல்லை, அவருக்கு வந்து திமுக திரும்பவும் ஜெயிச்சா கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக உட்காந்தா போதுன்னு நினைக்கிறாரு. அவர் எதிர்கட்சி தலைவரெல்லாம் உட்காரலாம், அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவர் மனசில் இருக்குது. ஜெயிக்கட்டும் பார்ப்போம், அவர் எதுக்கு அவர் கையில் கட்சி இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் AmitShah கொஞ்சம் கடுப்பாக தான் பேசியிருக்கிறார். ஏன்னா பியூஷ் கோயலையும் வந்து அவமானப்படுத்தியிருக்கிறாரு. 60 தொகுதிகள் கேட்டிருக்காங்க, இல்லை இவ்வளோ தான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்துடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து உட்காந்தாச்சு, AmitShah வந்து தங்கியிருக்கிற ஹோட்டலில் வந்து தங்கி உட்காந்தாச்சு. வேலுமணியை வந்து சந்திக்கிறதுக்கு AmitShah சம்மதிக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு, பாஜகவோட மையக்குழுவை வந்து நடத்திக்கிட்டு அவர் பாட்டுக்கு அதில் பேச ஆரம்பிச்சிட்டார். மையக்குழுவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆதங்கப்பட்டிருக்கிறாரு. டிடிவி தினகரன், OPS இவங்களெல்லாம் கட்சிக்குள்ளே கொண்டு வரல, டாக்டர் கிருஷ்ணசாமி கொண்டு வரல, பிரேமலதாட்ட பேசலை, ராம்தாஸ்கிட்ட பேசலை, என்ன ஒரு கூட்டணியை அமைக்காமல் இப்படி உட்காந்துருக்கீங்க, தேர்தலுக்கு என்ன இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்குதா இல்லை 1.5 வருஷம் இருக்குதா, ஏன் அப்படி பண்ணி தொலைக்கிறீங்க, ரொம்ப அவமானமாக இருக்குது, நம்மளாம் இப்பெல்லாம் தேர்தல் களத்தில் இறங்கி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அது இல்லாமல் நயினார் நாகேந்திரன் ஒரு சுற்றுப்பயணம் போகிறீங்க, சுற்றுப்பயணம் முடிகிற வரைக்கும் முதல் நாள் வரைக்குமா நீங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, முடிக்கிற அன்னைக்கு வந்து பார்க்கணுமா வேணாமா, கும்பலே இல்லை, கும்பலை கூட்டுறதுக்கு AmitShah வரல, புதுக்கோட்டை அந்த மேடையில் போய் உட்கார வச்சு, தனியாக உட்கார வச்சுட்டு எல்லாம் கருப்பு முருகானந்தம்லாம் கெஞ்சுறாரு மைக்கில், வாங்க AmitShah வந்துட்டார், எல்லாம் கும்பல்லாம் வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வந்து உட்காருங்க, சேரில் உட்காருங்கன்னா அங்கே சேரே காலியாக கிடக்குது. இவ்வளோ பெரிய ஒரு அவமானம் வந்து இல்லை. இதில் வேறு Annamalai ஆதரவாளர்கள் பெருசாக நயினா நாகேந்திரன் சப்போர்ட்டாக இல்லை. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நயினா நாகேந்திரன் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவர் தரபுறான்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாத்தையும் எதிர்பார்த்தோம். ஒழுங்காக வந்து அவர் விருதுநகரில் சாத்தூரில் எங்கேயோ போட்டி போட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் நயினா நாகேந்திரன். அங்கேயாவது போய் இந்த விழாவை நடத்தியிருந்தால் ஒரு பெரிய கும்பலை காட்டியிருக்க முடியும். இங்கே வந்து காட்டுறேன்னா காட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். AmitShahவுக்கு கும்பலை காணோம். திருச்சி ஏர்போர்ட்டில் அவர் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது அவர் எப்பயுமே ஒரு உற்சாகமாக அவர் வரவேற்கிறதுக்கு நிறைய ஆட்கள் நிற்பாங்க. பாஜக ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுருப்பாங்க. கையாட்டிக்கிட்டே உற்சாகமாக போவார். ஆனால் அந்த ஏற்பாடும் இல்லை, ஆட்களே இல்லை. அப்புறம் அதெல்லாம் எதிர்பார்த்து மனசுக்குள்ளே ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்குல்ல, அதெல்லாம் திரும்ப திரும்ப எதிர்பார்ப்பாங்களா இல்லையா, இப்படி இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. இதில் வேறு சொதப்பல் வேறு, எடப்பாடி பழனிசாமி வேறு நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி சந்திப்பை மறுத்துட்டு வேலுமணி அனுப்பிச்சி விட்டா இதெல்லாம் என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரா அப்படின்னு பார்த்தா நயினா நாகேந்திரன். எவ்வளோ இறங்கி போகணுமோ அவ்வளோ இறங்கி போய் எடப்பாடி பழனிசாமியோட நம்ம கூட்டணிக்குள்ள இணக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே எடப்பாடி பழனிசாமி அடிமை மாதிரி ஆனால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் பயங்கரமான ஒரு கோவம் வந்துருச்சு. பியூஷ் கோயலுக்கே வந்து நயினா நாகேந்திரன் செயல்பாடுகள் பிடிக்கல. அவர் வந்து ஏன் இப்படி எடப்பாடி பழனிசாமிகிட்ட இப்படி போய் அண்ணன் அண்ணன் கெஞ்சிட்டு பேசிட்டு இருக்காரு? நம்ம அதிகாரத்தோடு பேசணும், திமிரோட பேசணும். அப்போ தான் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியும். புரிய வேண்டிய விஷயத்தில் நம்ம புரிய வைக்கவும் முடியும். அதெல்லாம் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயல் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது AmitShah நேரடியாக உணர்ந்துட்டார். உணர்ந்தோன்னா அவருக்கு ரொம்ப இதாயிருச்சு. அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பியூஷ் கோயல் வேலுமணிகிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. வேலுமணிகிட்ட பேசணுன்னா எப்படியாவது AmitShah ஜியை சந்திக்கணும் ஜி, நீ கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க ஜின்னொன்னா பியூஷ் கோயல் போய் AmitShahட்ட பேசியிருக்கிறார். பேசிட்டு இது மாதிரி அவர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு, நீ உங்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேலுமணிக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை நவுத்து விட்டுட்டு என்னையை வந்து பொதுச்செயலாளர் ஆக்கி என்னை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கி விட்டா கூட போதுங்க, நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்குவேங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண்ணம் தாட்டு எல்லாமே இருக்குது. AmitShahவுக்கும் அந்த முடிவு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து கட்சிக்குள்ள குழப்பத்தை உருவாக்க வேணாமேன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு குழப்பம் உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூட்டணிக்குள்ளே வர கட்சிகளுமே என்ன அதிமுக தான் இங்கே செதஞ்சு போய் கிடக்குதுல்ல அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரும். ரெண்டாவது பாஜக பற்றியா, பாஜகவை நம்பி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கட்சியை உடச்சிருவாங்க அப்படின்னு தேர்தல் நெருக்கத்தில் பாஜக கிடைக்கிற வாக்கு சதவீதத்தையும் குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இருக்குது அப்படிங்கிறனால திமுக இதை எடுத்துக்குவாங்க, கையில் எடுத்துக்குவாங்க, பிரச்சாரத்தை களத்துக்கு இதை எடுத்துக்குவாங்க.
அப்படி எடுத்துக்கிட்டு அப்படி செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பாஜகவுக்கும் ஒரு அடி விழுவும். அதனால தான் வந்து AmitShah வந்து கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி இந்த கிறுக்குத்தன வேலையெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அவர் அமைதியாக இருக்கார். ஏற்கனவே கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலேயே Annamalai ரொம்ப தெளிவாக விளக்கமாக இந்த விஷயத்தெல்லாம் வந்து AmitShahட்ட சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமி இப்படி தான், இப்படி இப்படியெல்லாம் பண்ணுவார், நம்ப வைப்பார். நம்ப வச்சுட்டு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது நம்மள்ட்ட இருந்து அப்படியே துரோகம் பண்ணி போயிடுவார். அவருடைய ஸ்டைலே அதுதான், அவருடைய அரசியலே அப்படி தான். அந்த அரசியலை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்கன்னப்போ நான் வந்து பல மாநிலங்களில் வந்து அப்படியே அரசியல் பண்ணி வந்திருக்கிறேன், எனக்கு தெரியாதா எடப்பாடி பழனிசாமிலாம் எனக்கு ஜில்ஜிப்பி அப்படியே சுண்டு வரலில் தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நினச்சவர் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற டார்ச்சரை AmitShahனாலே தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, சரி அப்புறமா இவ்வளோ தூரம் பியூஷ் கோயல் அப்புறமா எல்லாமே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுமணியை வந்து AmitShah சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ வந்து வேலுமணி வந்து AmitShahட்ட பேசும்போது டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இவங்களை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓபிஎஸ்ஸை கூட கட்சிக்குள்ளே கூட சேர்த்துக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் அவர்கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், ஆனால் வந்து ஓபிஎஸ் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் வந்து நிற்க முடியாது, அது ரெட்டை இலை சின்னத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அவருக்கு. அவர் 10 தொகுதி கேட்குறாரு, அந்த 10 தொகுதி ரெட்டை இலை சின்னத்தில் நாங்கள் போட்டி போட முடியாது, அவர் போட்டி போட விட மாட்டோம் ஓபிஎஸ்ஸை. அதுக்கு பதிலாக நீங்கள் தாமரை சின்னத்தில் பயன்படுத்திக்கங்க, ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்தில் நிற்கட்டும், அவர் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே வந்துக்கிட்டோம், கட்சிக்குள்ளே வரதை விட பாஜக கூட்டணிக்குள்ளே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு, டிடிவி தினகரனை நீங்கள் கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி பெருந்தன்மையாக ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வேலுமணி பேசியிருக்கிறார். என்னடா இது, இது நல்லது தான். ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்தில் நின்றாரு அப்படின்னா அவர் வந்து வேறு கட்சிக்கு போயிட்டாரு, பாஜகவில் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவருக்குன்னு ஒரு சுயேட்சையாக ஒரு 10 பேருக்கு நிற்கிறாரு அப்படின்னா ரெட்டை இலை சின்னத்தில் நின்றால் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி நீங்கள் அவருக்கு வந்து தாமரை சின்னத்தில் நின்றாருன்னா அவர் அதிமுக கிளைம் பண்ண முடியாது. உங்களுடைய சூழ்ச்சி என்னன்னு ஓபிஎஸ்க்கு தெரியாமல் இருக்குமா? அதனால அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா தாமரை சின்னத்தில் நிற்க வச்சு அவர் காலி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அவர் வந்து சுயேட்சையாக நின்றாலும் நிற்பாரே தவிர பாஜகவோட தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டார், அதிமுக கிளைமை வந்து அவர் விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வேலுமணி இப்படியெல்லாம் சொன்னோன்னா இப்படியே நீங்கள் பேசிக்கிட்டே போங்க, இழுத்துக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒன்று இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார். அவர் 10 தொகுதியில் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? அவர் ஜெயிச்சா யாருக்கு ஓட்டு போடுவார்? அதிமுகவுக்கு தானே அவர் இந்த இது வரும், உங்களுக்கு தானே கிரெடிட் ஆகும், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. ஏற்கனவே ஓபிஎஸ்னால எங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருந்துச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி தாங்க ஃபீல் பண்ணுறாரு. நான் ஃபீல் பண்ணலைங்க, அவர் ரெட்டை இலை சின்னத்தில் நின்றா நல்லது தான், அதிமுகவுக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி நான் உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி வேலுமணி அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் பாஜக தரப்புலையும் சொல்கிறாங்க. நீங்கள் இப்படியே இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா சுத்தப்படாது, யாராவது விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே செய்ய முடியாது. அதிமுக NDA கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. வேலுமணி வந்து நம்பிக்கை கொடுத்துருக்கிறார். நைட்டு 12:30 மணி வரைக்கும் உட்காந்து பேச்சு பேசுன்னு பேசியிருக்கிறாங்க. நம்பிக்கை கொடுத்துருக்காரு. நாங்கள் நீங்கள் அடுத்த ட்ரிப் வரதுக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஆனால் இப்போ AmitShah பொறுத்த வரைக்கும் சென்னையில் எங்கிட்டாவது ஒரு பகுதியில் கொஞ்சம் அமைதியான ஏரியாவில் ஒரு வீடை பாருங்கள், வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது வந்து இங்கே தங்கி அரசியல் களத்தை வந்து வேறு மாதிரி மாற்றி அமைக்கணும். நம்ம இல்லைன்னா ஒன்றும் செட் ஆகாது போல இருக்குது, எடப்பாடி பழனிசாமியை சமாளிக்க முடியாது போல இருக்குது, நம்ம உட்காந்து சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அவருமே பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ AmitShahவுக்கு வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட அந்த செயல்பாடுகள் வந்து பிடிக்கல. இவர் புதுக்கோட்டையில் உட்காந்துட்டு கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசுகிறார், NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுகிறார், AmitShah பேசுகிறார். இவர் வீரபாண்டியில் என்ன சொல்கிறாரு, அதே டயத்தில் வந்து தனிச்சு அதிமுக பெரும்பான்மையாக வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு கட்சியுமே கூட்டணி கட்சிகள், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த வேறு வேறு கட்சிகள்கிட்ட முயற்சி பண்ணக்கூடிய ஒரு கட்சிகள். இவங்க ரெண்டு பேருமே முக்கியமான தலைவர்கள், ரெண்டு பேருமே வேற வேற மாதிரி பேசுகிறாங்க. ஒருத்தர் தனித்த ஆட்சிங்கிறாரு, ஒருத்தர் கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இதே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத திமுக வெற்றியை ஒரு ரொம்ப சுலபமாக்குற மாதிரி தெரியுது. இப்படி பேசுகிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து AmitShah காதுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. AmitShahவும் அதை பற்றி சம்மந்தமாக பேசுகிறாரு. Annamalai தனிப்பட்ட முறையில் வந்து பேசிட்டு போயிருக்காரு. நயினார் நாகேந்திரன் சொதப்புன சொதப்பு ரொம்ப அவமானப்படுத்தின மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு. Annamalai வந்து பாஜக மையக்குழுவெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு Annamalai வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு AmitShah அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக மட்டும் எவ்வளோ வாக்கு சதவீதம் பெறுச்சு அப்படின்னா 11.4%, அதிமுக 20% வாங்கியிருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக 2 தொகுதிகளை போட்டி போடுதுன்னா ஒரு தொகுதியில் பாஜகவுக்கு கண்டிப்பாக சீட்டு கொடுத்தாகணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 தொகுதிகள் ஒதுக்கணும். Annamalai யோட கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு 70 தொகுதிகளாவது ஒதுக்கணும், தாமரை சின்னத்தில் நிற்கிறதுக்கு 70 தொகுதிகள் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதோட தரவுகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு AmitShah போயிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. 60 தொகுதிங்கிறது நம்ம கேட்டதில் கம்மியான தொகுதி தான் அப்படின்னு Annamalai சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பாஜக எவ்வளோ சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்னு Annamalai தனிப்பட்ட முறையில் பேசிட்டு போன AmitShah பேசிட்டு போன ஒரு விஷயம் வந்து பாஜக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. என்ன காரணம்னா, Annamalai தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கிடுவோம், பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை நம்ம உருவாக்குவோம், எடப்பாடி பழனிசாமி வேணாம், எடப்பாடி பழனிசாமி நம்ம கழட்டி விட்டுருவோம், கூட்டணி சம்மந்தமாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எல்லாத்துட்டையுமே பேசுங்க, ரெட்டைலை சின்னத்தை முடக்கிடுவோம், முடக்கிட்டோம்னா எடப்பாடி பழனிசாமியில் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம தலைமையிலான கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணியாக உருவாக்குறதுக்கான முயற்சி எடுங்க அப்படின்னு Annamalai க்கு சொல்லியிருக்காரு.
இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கும் வரப்போகுது. அங்கே முடக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவரால் அவர் நிறுத்துகிற வேட்பாளர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஜக தலைமையில் ஒரு அணி உருவாகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் Annamalai தலைமையில் ஒரு அணி உருவாகுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 70-80 தொகுதிகள் வரும். Annamalai எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக்கிட்டு AmitShah வந்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுறதுக்கான வேலையில் இறங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தகவல் கேட்கும்போது நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.